ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழைக்காக வாழைக்காயை ரெண்டாக கட் பண்ணி நம்ம வேக விட்டுக்கலாம். ஒரு இருபத்தி ரெண்டு நிமிஷம் அது வெந்து வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். மஞ்சத்தூள், உப்பு, தண்ணி, வாழைக்காய் ரெண்டாக கட் பண்ணி போட்டிருந்தேன். அதுக்கிடையில் அவரைக்காய், கேரட்டு, பச்சை பட்டாணி எல்லாத்தையும் கழுவி க்ளீன் பண்ணி வச்சுட்டு ஒரு ஸ்பூன் பாசிப்பருப்பும் ஊற வச்சு கழுவி வச்சுருந்தேன். அது கூட தண்ணி, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு போட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். வாழைக்காவும் வெந்து வந்துருச்சு. இது ஆறினோன்னா நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். இது மூணு விசில் விட்டு எடுத்தாச்சு. ரெண்டு விசில்லையே இது வந்து நல்லா வெந்துடும். நான் கொஞ்சம் அன்னைக்கு ஒரு விசில் எக்ஸ்ட்ரா விட்டால் பரவாயில்லன்னு விட்டேன். அதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு ஆயில், கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, க்ரஷ் பண்ணி தோலோடைய பூண்டை போட்டிருந்தேன். வேறு வெங்காயம் அதெல்லாம் போடவே இல்லை. இது ரொம்ப நல்லாயிருக்கும். லாஸ்ட்டில் வந்து கருவேப்பிள்ளையும் தேங்காவையும் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது சாம்பார் சாதம், பருப்பு சாதம், ரசம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கிடையில் வாழைக்காய்க்கு நம்ம வந்து புளி தண்ணி, மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சமாக அரிசி மாவும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. வாழைக்காவை உரிச்சிட்டு ரவுண்ட் ரவுண்டாக பீஸ் போட்டு வச்சுட்டேன். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அது ஒரு பத்து நிமிஷம் அதை அப்படியே ஊற விட்டுட்டு நம்ம கீரை பொரியல் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அதுக்கு ரெடி ஆயாச்சு. எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, சின்ன வெங்காயம், முளைக்கீரை எல்லாத்தையும் போட்டு கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி விட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு அது அதையும் வேக விட்டாச்சு. அதுக்கிடையில் சாம்பார் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குக்கரில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம், ஜீரகம் எல்லாத்தையும் போட்டு காய்கறி வந்து அன்றைக்கி மீதி இருந்த கேரட்டு, முருங்கைக்காய், கத்திரிக்காய் எல்லாத்தையும் போட்டு தான் அன்றைக்கி சாம்பார் வச்சுருந்தேன். அதுக்கு வந்து சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி கொத்தமல்லி இல்லை, கருவேப்பிலை மட்டும் கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டிருந்தேன். எல்லாத்தையும் போட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்தாச்சு. அதுக்கு துவரம்பருப்பு வேக வச்ச தண்ணியிலையே புளியை ஊற போட்டிருந்தேன். அதையும் கரைச்சி எடுத்துக்கிட்டு துவரம்பருப்பு வேக வச்சதையும் தனியாக வச்சுருந்தேன். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ரெண்டு விசில் விட்டு எடுத்துடலாம். எல்லாம் போட்டோன்னா தண்ணி கொதிக்கிறப்ப முருங்கைக்காவை போட்டால் ரொம்ப நல்லா நல்லாயிருக்கும். அது அப்போ தான் கரெக்டாக வெந்து வர மாதிரி இருக்கும். அதுக்கு குழம்பு பவுடர், உப்பு போட்டாச்சு. இதுக்கிடையில் கீரையும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து தேங்காய் போட்டு அதை பெரட்டி ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். வாழைக்காய் பத்து நிமிஷம் ஊறி இருக்கும். ஒரு தோசைக்கல்லில் எண்ணெய் விட்டுட்டு அந்த வாழைக்காய் எல்லாத்தையும் அதில் அரேஞ்ச் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஜென்ட்லாக ஃப்ரை ஃப்ளிப் சாரி ஜென்ட்லாக நம்ம திருப்பி போட்டோம்னா அது ரொம்ப நல்லாயிருக்கும். மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு வச்சியே நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். அதுக்கிடையில் அதுவும் ரெடி ஆயிடுச்சு.
இது வந்து ரெண்டு விசில் விட்டு எடுத்தோன்னே இதுக்கு கரைச்சி வச்சுருந்த புளியும் துவரம் பருப்பையும் போட்டு எல்லாத்தோட பச்சை ஸ்மெல்லும் போனோன்னே நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம எடுத்துக்கலாம். எனக்கு அன்றைக்கி கொஞ்சமாக கொஞ்சம் தண்ணியாக வந்திருந்த மாதிரி இருந்தது. அந்த தண்ணியாக இருந்த சாம்பாரை எடுத்து யூஸ் பண்ணிக்கிறது எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும். அதுக்கு பேர் சாம்பார் ரசம் அப்படின்னு சொல்லிக்குவோம். சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது எத்தனை பேருக்கு அது பிடிக்கும்னு தெரியல, எங்கள் வீட்டில் பிடிக்கும். சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு, வாழைக்காய் ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு. இரும்பு சட்டியில் வச்சதுனால அந்த சூடு ஆறங்காட்டி நம்ம வாழைக்காவை வேறு பாத்திரத்தில் மாற்றிடுறது நல்லது. சாதம் வச்சாச்சு. சாம்பாரை அதை வடிச்சிட்டு மீதி சாம்பார் வச்சுருக்கேன். அவரைக்காய் கேரட் அந்த பொரியல் ரெடி ஆயிடுச்சு. முளைக்கீரை பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. வாழைக்காய் ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு. கீரை வந்து இரும்பு சட்டியில் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதனால் அது செய்யலை. அன்னைக்கு லஞ்ச் பிளேட்டு எங்களுக்கு இதுதான். Thank you, thanks for வாட்சிங்.